ஒரு முறை ஒரு புத்திசாலி அறிஞர் ஒருத்தர் காட்டு வழியா போயிட்டு இருந்தாரு. அப்ப அங்க குரங்கு ஒண்ணு படுத்துட்டு இருந்துச்சு. விளையாட்டா அந்த அறிஞர் அந்த குரங்கோட வாலை மிதிச்சிட்டாரு. அப்பதான் தெரிஞ்சுது, படுத்துட்டு இருந்தது குரங்கு இல்ல, அது ஒரு அரக்கன்னு. ரொம்ப கோவமான அரக்கன் தன்னோட வாலை மிதிச்ச அறிஞரை குரங்கா மாறி போன்னு சாபம் விட்டாரு. உடனே குரங்கா மாறிட்டாரு அந்த அறிஞர். சிறு பிள்ளை போல தான் செஞ்ச தவறால இப்படி குரங்கா மாறிட்டமேனு வருத்தப்பட்ட அந்த அறிஞர் அந்த காட்டிலே வாழ ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் அந்த பக்கமா வந்த பயணிகள் ரெண்டு பேர் ஒரு மரத்தடியில தங்கி இளைப்பாருனாங்க. அதுல ஒரு பயணி சொன்னாரு, நாளைக்கு நம்ம அரண்மனையில ஒரு போட்டி ஒண்ணு நடக்க போகுது. அதுல யார் தங்களோட அறிவை காட்டி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சிருக்காருன்னு சொன்னாரு. இத மரத்தடியில இருந்து கேட்ட குரங்கு தானும் அந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சுது. உடனே பட்டணத்துக்கு போன குரங்கு போட்டி நடக்கிற இடத்துக்கு போச்சு. அங்க போட்டிக்கு தயாரா வந்து நிக்கிற அறிஞர்கள் வரிசையில அதுவும் போய் நின்னுச்சு. அதை பார்த்த காவலர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த குரங்கு போட்டிக்கு பதில் எழுதுற ஓலையில தன்னோட பேரை எழுதியிருந்ததை பார்த்ததும், இந்த குரங்குக்கு வாய் பேச முடியலனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு, அதனால இதுவும் போட்டியில கலந்துக்கலாம்னு அறிவிச்சாங்க. போட்டி திடலுக்கு வந்த அரசர், எது கனமானது, இறகா இல்லை கல்லா அப்படின்னு தன்னோட முதல் கேள்வியை கேட்டாரு. எல்லா அறிஞர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதினாங்க. சிலர் அறிவியல் பூர்வமாகவும் எழுதினாங்க. ஆனா குரங்கு அது சூழ்நிலையை பொறுத்தது, இலகுவான மனசு குற்ற உணர்ச்சி வந்த பிறகு கனமாக மாறுகிறதுன்னு எழுதி கொடுத்துச்சு குரங்கு. வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த அரசர் குரங்கையே கவனிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா ஒரு பசியோட இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சுட்டு, இப்ப இதை யாருக்கு கொடுப்பீங்க, அரசருக்கா இல்ல பசியில இருக்கிற முதியவருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டாரு அரசர். எல்லா அறிஞர்களும் அரசரை விட பசியோட இருக்கிற முதியவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு குரங்கு என்ன விடை எழுதியிருக்கும்னு எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. அப்போ அரசர் குரங்கு எழுதியிருந்த ஓலையை எடுத்து படிச்சாரு. அதுல இந்த நாட்டுல ஒருத்தர் பசியோட இருக்கிறது அரசரோட தவறு. அவரோட கஜானாவில இருக்கிற பணத்தை எடுத்து பசியோட இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது. ஆனா அரசருக்கு எதுக்காக கஜானாவை கொடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நாட்டுல இருக்கிற வரிகளை குறைச்சி அதே நேரம் கஜானாவுல வருமானத்தையும் உயர்த்தி யாருமே பசியோட இருக்காத அளவுக்கு பாத்துக்கணும். அதனால இந்த பணத்தை அரசருக்கு கொடுத்து முதியவருக்கு பசி எடுக்காத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும் அப்படின்னு அதுல எழுதியிருந்துச்சு குரங்கு. அப்பதான் நடுநிலையா இருந்து யோசிக்கிற குரங்குக்கு பிரதம மந்திரி ஆகிற எல்லா தகுதியும் இருக்குன்னு எல்லாரும் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அரசர் அடுத்த கேள்வியும் கேட்டாரு. எல்லாரையும் அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போய் அங்க வாடி போயிருந்த மரஞ்செடிகளை காமிச்சு, இதை எப்படி வளமான மரஞ்செடிகளா மாத்துறது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நிறைய பேர், இதுல ஏற்கனவே பெரும்பாலான பகுதி செத்து போச்சு, இதை அப்புறப்படுத்திட்டு வேற செடிகளை இங்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குரங்கு செடியை பார்க்கவே இல்லை.
அதே போல வாடி போயிருந்த மற்ற செடிகளோட வேர் பகுதியில மண்ணை பார்க்க ஆரம்பிச்சுது. அடுத்ததா வளமா செழிப்பா வளர்ந்திருந்த செடிகளோட வேர் பகுதியில மண்ணையும் ஆராய்ஞ்சுது. அதுக்கப்புறமா தன்னோட ஆலோசனைய ஓலைச்சுவடியில எழுதிச்சு குரங்கு. அதுல இந்த செடியை சுலபமா காப்பாத்திடலாம், நான் நல்ல செடி மற்றும் வாடி போன செடியோட மண் வளத்தை பார்த்தேன், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதனால மண்ணுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த வாடி போன செடி மேல அதிகமான நிழல் விழுது. அதனால கொஞ்ச நாள் நல்லபடியா வளர்ந்தாலும் மரமாகிற அளவுக்கு போதிய வெளிச்சம் அந்த செடி மேல விழல. அதனால இந்த செடியை பிடுங்கி நல்லா வெளிச்சமா சூரியன் படுற இடத்துல நட்டா இந்த செடியே நல்லா மரமா மாறும் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. அதுக்கப்புறம் குரங்கு தான் பிரதம மந்திரின்னு போட்டி நடத்தின எல்லாரும் சொல்லிட்டாங்க. உடனே ராஜா, நமக்கு ஒரு நல்ல மந்திரி கிடைச்சிருக்காரு, அவர் நம்ம கிட்ட வந்து சேர்ந்த இந்த விஷயத்த நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட்டை நிறையா பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமா பகிர்ந்து கொடுக்க சொன்னாரு. ஆனா அந்த குரங்கு முதல்ல எல்லாருக்கும் கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுத்துச்சு. அதை பசியோட இருந்தவங்க வேகமா சாப்பிட்டு முடிச்சாங்க. அவங்களுக்கு இன்னொரு தடவையும் பொரிய கொடுத்துச்சு குரங்கு. திரும்பவும் பொறி வேணும்னு கேட்டவங்களுக்கு கொஞ்சம் பொரிய கொடுத்துச்சு. இதை பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகிர்ந்து கொடுக்கும்போது பசியோட இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவும் பசி இல்லாதவர்களை கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கையே தன்னோட பிரதம மந்திரியா அறிவிச்சாரு அரசர். அடுத்த நிமிஷம் அந்த குரங்கு திரும்பவும் அறிஞரா மாறிடுச்சு. மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சதும் அவருக்கு இருந்த சாபம் தன்னால நீங்கிடுச்சு. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க.